வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் எது சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயத்வாரி பட்டாவை கொண்டு ஒரு அனுபவ உரிமையை நாம் எவ்வாறு பெற முடியும் அப்படிங்கிறது சம்மந்தமாகத்தான் பார்க்க போகின்றோம். என்ன பார்க்குறோம்னா, ரயத்வாரி பட்டாவை கொண்டு ஒரு அனுபவ உரிமையை நாம் எவ்வாறு பெற முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகின்றோம். இதற்கு முன்பு இந்த ரயத்துவாரி அப்படின்னா என்னென்னு முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ரயத்துவாரி முறை அப்படிங்கிறது வந்து எப்பொழுது எந்த ஆண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த ரயத்துவாரி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுது கொண்டுட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழக அரசாங்கம் வந்து கடந்த 1963ஆம் ஆண்டு தமிழ்நாடு இனாம் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. 1963ஆம் ஆண்டு தமிழ்நாடு இனாம் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வராங்க. இவ்வாறு இந்த ஆக்ட் எதற்காக கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்ட் கொண்டு வரதுக்கான ஒரு முக்கிய நோக்கமே நிலக்கிழார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலக்கிழார்களிடையும் ஜமீன்தார்களிடம் வந்து நிறைய நிலங்கள் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கப்படும் பொழுது அந்த கிராமமே பார்த்தீங்கன்னா அவருடைய கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஜமீன் நிலங்கள் அப்படின்னு சொல்வார்கள், நிலக்கிழாருடைய நிலங்கள் அப்படின்னு சொல்வார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இனாம் அபாலிஷன் ஆக்ட் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிலங்களை வந்து மீண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு வந்து நேரடியாக அரசுக்கே நேரடியாக வரி விதிப்பு செய்து அவற்றையில் வந்து பயனடைவதற்காக இந்த நிலங்களை வந்து மீண்டும் அரசு வந்து மீட்டெடுக்கிறாங்க. அவ்வாறு மீட்டெடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த இனாம் அபாலிஷன் ஆக்டு. இந்த இனாம் அபாலிஷன் ஆக்டுக்கு பிறகு தான் இந்த ரயத்வாரி முறை அப்படிங்கிறது ஒன்று வந்து அந்த நிலங்களை வந்து வகைப்பாடு செய்து ரயத்து என்று ஒன்று வகைப்பாடு செய்து இந்த நிலங்களை வந்து கொண்டு வராங்க. அதற்கு முன்பு நாம் இனாம் அப்படின்னா என்னென்னு முதல்ல பார்க்கப்படும் பொழுது, இனாம் என்றால் முதல்ல நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசினுடைய படையில் பணிபுரிந்த படை வீரர்கள், அரசு அதிகாரிகள், கிராம நிர்வாக பணிகளை மேற்பார்வையிட்டவர்கள், கோவில்களுக்கு ஊழியம் செய்தவர்கள், அவர்களுக்கு வந்து மிக குறைந்த வரியில் வந்து வழங்கப்படும் நில உரிமையாகும். இதன் மூலம் நிலத்தை வந்து அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் உரிமை அனுபவித்துக் கொள்ளும் உரிமை மட்டும்தான் வழங்கப்பட்டுள்ளது, நிலத்தின் உரிமை அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனாம் நிலங்களை வந்து அரசினுடைய படையில் வந்து பணிபுரிந்த அந்த படை வீரர்களுக்கும், அங்கே அந்த நிர்வாக பணிகளை கவனித்து வந்த அரசு அதிகாரிகளுக்கும், கோவில்களை வந்து பராமரித்து வந்த அந்த பிராமணர்களுக்கும், அந்த மேற்பார்வையாளர்களுக்கும் மிக குறைந்த வரியில் வந்து வழங்கப்படும் நில உரிமையாகும். ஆனால் அந்த நிலத்தில் வந்து அவர்கள் விவசாயம் செய்து கொள்ளலாம், குறைவான வரியை அரசுக்கு கொடுக்கலாம். ஆனால் நிலத்தினுடைய உரிமை அவர்களுக்கு எப்பொழுதுமே கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து இனாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த இனாமுக்கு பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த இனாமை வந்து இரண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, மைனர் இனாம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, மேஜர் இனாம் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக வகைப்படுத்துகிறார்கள். இந்த மைனர் இனாம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைனர் இனாம் அப்படிங்கிறது ஒரு கிராமத்தினுடைய பகுதி நிலங்களை ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய கை வந்து வைத்திருந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா அதற்கு பேர் மைனர் இனாம்னு சொல்கிறாங்க. மேஜர் இனாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மேஜர் இனாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது அந்த கிராமமே அவருடைய பெயரில் அவர் இருக்கப்படும், அதற்கு பேர் மேஜர் இனாம்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு இனாம்களையும் ஒழிப்பதற்காகத்தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இனாம் அபாலிஷன் ஆக்ட் 1963ன்னு சொல்லி ஒரு அரசு வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டத்திற்கு பிறகு தான் வந்து ரயத்வாரி அப்படிங்கிற ஒரு முறையை வந்து கொண்டு வராங்க. இந்த ரயத்வாரி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயத்வாரி பட்டா என்பது செட்டில்மெண்ட் அலுவலரின் சட்டப்பூர்வமான விசாரணையின் போது அந்த நிலத்தில் விவசாயம் செய்தவர் இனாம் நிலத்தின் அனுபவத்தில் தொடர்ந்து இருந்தவர் என்பதற்காகவும் அரசால் சட்டப்பூர்வமாக விதிக்கப்படும் தீர்வை அல்லது இதர தொகையினை அரசுக்கு நேரடியாக செலுத்தி இனாம் நிலத்தினை பயிரிடும் உரிமை படைத்தவர் என்பதற்காகவும் செட்டில்மெண்ட் அலுவலரால் வழங்கப்படும் சட்டப்படியான ஒரு உத்தரவு தான் வந்து ரயத்வாரி பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு ரயத்வாரி பட்டாவை கொண்டு தான் இந்த வழக்கு வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இந்த ரயத்வாரி பட்டா என்றால் என்ன? இந்த ரயத்வாரி பட்டாவை பொறுத்தளவு ஒரு செட்டில்மெண்ட் அலுவலரால் கொடுக்கப்படக்கூடிய ரயத்வாரி பட்டாவிற்கு எவ்வாறு வந்து அதற்கு சட்ட வலிமை உள்ளது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகின்றோம். மேலும் வந்து இந்த ரயத்வாரி பட்டா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பேற்பட்ட சூழலில் வந்து இந்த ரயத்வாரி பட்டாவை பெறுவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனாம் அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வந்ததற்கு பின்பு வந்து இந்த ரயத்வாரி பட்டாவை கோரப்படுபவர்கள் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இனாம் நிலங்களுக்கு ரயத்வாரி பட்டாக்களை பெற விண்ணப்பிக்கும் நபர்கள் வந்து 31/3/1977 ஆண்டு 31/3/1977 ஆண்டுக்கு முன்பு அவர்கள் வந்து மிக சரியான தீர்வை செலுத்தியிருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அரசினுடைய செட்டில்மெண்ட் அதிகாரிகளுடைய புல விசாரணை புல தணிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டது. 1977க்கு பின்பு எந்த விதமான ரயத்வாரி பட்டாவும் அவர்களுக்கு பெறுவதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்திலே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான ஜிஓ நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா GOMS number 1889 தேதி 24/12/1976 தான் வந்து இந்த ஜிஓ கொண்டு வந்திருக்காங்க. அந்த 1977க்கு முன்பாகவே அவர்கள் செட்டில்மெண்ட் அதிகாரியிடம் விண்ணப்பம் செய்து ரயத்வாரி பட்டாவை பொறுத்தளவு உறுதி செய்திருந்தார்கள் என்றால் இனாம் அபாலிஷன் ஆக்டில் வந்து அரசு எடுக்கப்பட்டதற்கு பின்பு கூட அவர்கள் அதனை உறுதி செய்து அவர்கள் மனு செய்து புல விசாரணை செய்து புல தணிக்கை செய்து செட்டில்மெண்ட் அதிகாரிகளால் ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த ரயத்வாரி பட்டா செல்லும் என்றும், இனாம் அபாலிஷன் ஆக்ட் வந்ததற்கு பின்பு ஒரு நிலத்தை இனாம் அபாலிஷன் ஆக்ட் என்பதற்கு அந்த ஆக்டின் கீழ் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டு விட்டால் மீண்டும் அந்த நிலங்களை வந்து அவர்களை விற்பதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த இனாம் அபாலிஷனுடைய ஆக்டினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாகும். பழைய இனாம் அபாலிஷன் ஆக்ட் வருவதற்கு முன்பாகவே அவர்களுடைய பெயரில் இருந்திருக்கலாம் நிலம். ஆனால் அதற்கு பின்பு அவர்கள் அந்த நிலத்தை வந்து உழுவதற்காகவும் அந்த நிலத்தில் வந்து விவசாயம் செய்வதற்கு மட்டுமே அவர்களுக்கு வந்து உரிமை உள்ளது என்றும், அந்த நிலத்தை விற்பனை செய்வதற்கு எந்த விதமான உரிமைகளும் அவர்களுக்கு கிடையாது என்றும், அந்த நிலத்தை பொறுத்தளவு பின்பு செட்டில்மெண்ட் அதிகாரியிடமிருந்து அவர்கள் மனு தாக்கல் செய்து அவர்கள் ரயத்வாரி பட்டாவை அவர்கள் வாங்கியிருந்தால் மட்டுமே தான் அந்த நிலத்திற்கான உரிமையை அவர்களுக்கு முழு அனுபவ உரிமையை அவர்களுக்கு வந்து ஏற்கப்படும். அதுவும் அவ்வாறான மனு செய்வதற்கு 1977ஆம் ஆண்டுக்கு பின்பு அவர்கள் தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்தில் வந்து மிக தெள்ள தெளிவாக சொல்லப்படுகிறார்கள். அப்போ இந்த ரயத்வாரி பட்டானா என்னன்னு உங்களுக்கு தெரியும், இனாம் அபாலிஷன் ஆக்ட்னா என்னன்னு சொல்லுவோம், மைனர் இனாம்னா என்னன்னு சொல்கிறோம், மேஜர் இனாம்னா என்னன்னு நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து இனாம் அபாலிஷன் ஆக்ட்டுங்கிறது மிக மிக ஒரு கூடுதலான விஷயங்களை கொண்ட ஒரு இந்த சட்டம். ஆனால் இது நான் இந்த வழக்கிற்கு ஒரு ரயத்வாரி பட்டா என்று சொல்லப்படும் பொழுது ரயத்வாரி பட்டா என்றே தெரியாமல் இந்த வழக்கினை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் இவற்றினை வந்து ஒரு சுருக்கமாக நான் இந்த வழக்கில் நான் வந்து சொல்கின்றேன். அதற்கு இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மதுரை நீதிமன்றத்தில் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து கடந்த 24/1/2023 தேதி செகண்ட் அப்பீல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய 1654/1998 அப்படிங்கிற வழக்கில் தான் வந்து கடந்த 24/1/2023 தேதி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. இதில் இந்த வழக்கின் தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli Diocesan trust association அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு மனுதாரராகவும் பிரதிவாதியாகவும், எஸ் Kanagaraj அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் வாதியாகவும் இந்த வழக்கில் இருக்கின்றார்கள். இந்த வழக்கு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய வாதியானவர் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கின் வாதியானவர் இந்த பிரதிவாதிக்கு எதிராக சுவாதீன மீட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாதீன மீட்பு மற்றும் உரிமை விளம்பல் கோரி வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இந்த வாதியின் வழக்கை விசாரணை நீதிமன்றமும் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமும் உறுதிப்படுத்துகின்றது. அவர்கள் எவ்வாறு சுவாதீன மீட்பு கேட்டார்களோ அந்த சுவாதீன மீட்பு பரிகாரத்தையும் உரிமை விளம்பல் பரிகாரத்தையும் வந்து கீழமை நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக வழங்குகின்றது. அதற்கு பின்பு என்ன பண்ணுறாருன்னா, வழக்கின் வாதியானவர் வழக்கு சொத்தை இதில் என்னத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன விஷயங்களை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கின் சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கின் வாதியானவர் வழக்கு சொத்தை வந்து கடந்த 23/6/1962 ஆண்டே கிரயம் பெற்றிருந்தார் என்றும், அதன் பின்பு 1972 ஆண்டு வரை வழக்கு சொத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் என்றும், அதன் பின்பு வழக்கு சொத்தின் மேற்கு புறமாக பிரதிவாதியானவர் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியுள்ளார் என்றும், அப்பொழுது வாதியின் வழக்கு சொத்திற்குள் அத்துமீறி பிரதிவாதி நுழைந்த பொழுது அதனை இந்த வாதி எதிர்த்து தான் கடந்த 15/4/1974 ஆண்டு ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை கொடுக்கின்றார். அவ்வாறான வழக்கறிஞர் அறிவிப்பை பெற்றுக்கொண்ட பிரதிவாதி எந்த விதமான பதில் அறிவிப்பையும் கொடுக்கப்படவில்லை. அதற்கு பின்புதான் இந்த வழக்கை மாண்புமிகு கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி தாக்கல் செய்கின்றார். ரெக்கவரி ஆஃப் பொசஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெக்கவரி ஆஃப் பொசஷன் அண்டு declaration சொல்லக்கூடிய உரிமை விளம்பல் மற்றும் சுவாதீன மீட்பு அப்படிங்கிற பரிகாரத்தை கேட்டு இந்த வழக்கை தாக்கல் செய்கின்றார். அப்போ இந்த வழக்கில் வந்து பிரதிவாதி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய எதிர் வழக்குரையில் வாதியின் வழக்கு சொத்தின் உரிமையை மறுக்கின்றார். வழக்கு சொத்தானது வாதிக்கு வந்து பாத்தியப்பட்டது கிடையாது என்றும், வழக்கு சொத்தானது நத்தம் புறம்போக்கு என்றும், அரசால் பிரதிவாதிக்கு கடந்த 15/12/1923 தேதியே GOMS number 1830 படி வழங்கப்பட்டது என்றும், மேற்படி வழக்கு சொத்தானது இனாம்பாளையம் செட்டிக்குளம் கிராமத்திற்கு உட்பட்டது என்றும், இனாம்பாளையம் செட்டிக்குளம் என்ற பாளையத்திற்கு உட்பட்டது என்றும், அதனால் வழக்கு சொத்திற்கு பிரதிவாதியின் பெயரில் பட்டா வழங்கப்பட்டுள்ளது என்றும் கட்சி செய்து கீழமை நீதிமன்றத்தில் வாதியின் உரிமை மூலத்தை மறுத்து தன் தரப்பு வாதமாக தாக்கல் செய்கின்றார். அதற்கு பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் இருதரப்பு விசாரணைக்கு பின்பும் வாதியினுடைய வழக்கை மட்டுமே அனுபவித்து வாதியினுடைய வழக்கானது கிரையப்பத்திரம் இருக்கிறது, கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் வாதியின் வழக்கை அனுமதித்து கீழமை நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அதன் பின்பு என்ன பண்ணுறாருன்னா, பிரதிவாதியானவர் அப்பீல் போகிறாரு. முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அப்பீல் செல்லப்படும் பொழுது இரண்டாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றார். மேற்படி முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமும் கீழமை நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து பிரதிவாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கிறது. அது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்ற உத்தரவை வாதிக்கு ஆதரவாக செயல்பட்ட அந்த உத்தரவை முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவற்றை ரத்து செய்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கின்றது. அதனால் பாதிக்கப்பட்ட வாதி இரண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்தார். இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, மீண்டும் வழக்கை விசாரணைக்கு திருப்பி அனுப்பி மீண்டும் சரியாக விசாரணை செய்ய சொல்கிறார்கள். எதற்காக என்று பார்த்தீங்கள் என்றால், இந்த பிரதிவாதியின் தரப்பில் ஒரு ரயத்வாரி பட்டா என்று ஒரு பட்டா உள்ளதாகவும், அந்த பட்டாவை வந்து இந்த வழக்கின் ஒரு ஆவணமாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருப்பதன் காரணத்தினால் இந்த வழக்கை மீண்டும் அவர்கள் திருப்பி அனுப்புகின்றார்கள். அப்படி இருக்கப்படும் பொழுது கீழமை நீதிமன்றம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் திருப்பி அனுப்பப்பட்ட வழக்கை வந்து முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் உரிய விசாரணைக்கு பின்பு வாதியின் வழக்கை அனுமதிக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, வாதிக்கு கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை அனுமதித்தனால் இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் இந்த பிரதிவாதியானவர் தாக்கல் செய்கின்றார். அப்போ இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, முதலில் வழக்கு வந்து இந்த வழக்கு வந்து நிலை நிற்கத்தக்கதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சொல்கிறாங்க. இரண்டாவது ஒரு அனுபவ உரிமை என்ற வாதம் நிலை நிற்கத்தக்கதா அப்படிங்கிற வார்த்தையும் சொல்கிறார்கள். பட்டாவின் அடிப்படையில் ஒரு அனுபவ உரிமை என்பது வந்து நிலைநிற்கத்தக்கதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படும் பொழுது இந்த மேல்முறையீட்டு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் முக்கியமான விஷயம் இந்த வழக்கில் வந்து.
இனாம் அபாலிஷன் சட்டம் பிரிவு 71 ஆக்ட் 26, இனாம் அபாலிஷன் சட்டம் பிரிவு 71 ஆக்ட் 26 1963இன் படி ரயத்வாரி பட்டா குறித்து சிவில் நீதிமன்றம் கேள்வி எழுப்ப முடியாது அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனாம் அபாலிஷன் சட்டம் கொண்டு வந்ததற்கு பின்பு ரயத்வாரி பட்டா வந்து செட்டில்மெண்ட் அதிகாரிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த செட்டில்மெண்ட் அதிகாரிகள் வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்து எந்த விதமான கேள்வியையும் வந்து சிவில் நீதிமன்றங்கள் வந்து எழுப்ப முடியாது. அதனால் ரயத்வாரி பட்டாவின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தானது இந்த மேல்முறையீட்டு மனுதாரருக்கு வந்து பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும் அப்படிங்கிறத வந்து இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கை வந்து அவர்கள் வந்து கட்சி செய்கிறார்கள். அப்போ அரசு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதற்கு பின்பு அந்த எதிர்மனுதாரருடைய வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னு அந்த வழக்கை தாக்கல் செய்த வாதியினுடைய வழக்கறிஞர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1998ஆம் ஆண்டு 2 லா வீக்லி 189 அப்படிங்கிறக்கூடிய ஒரு சட்ட அப்படிங்கிற ஒரு தீர்ப்பில் வந்து ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபுல் பெஞ்ச் தீர்ப்புனா 2க்கு மேற்பட்ட நீதிபதிகளால் டிசைட் பண்ணப்பட்ட அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்றும், மேலும் கூடுதலான இந்த வழக்கில் வாதியாகிய மேல்முறையீட்டு எதிர்மனுதாரருக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங் ரைட்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லக்கூடிய முன்பே இருக்கும் உரிமை உள்ளது எனவும், மேலும் அக்கிராம கணக்குகளை வில்லேஜ் முன்சிப்பான கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை சாட்சியம் அளித்த பொழுது வழக்கு சொத்தானது இனாம் நிலம் என்றும் அந்த நிலமானது எதிர்மனுதாரர் கிரயம் பெற்ற நபரான குமாரசாமி என்பவரின் பெயரில் இருந்ததாகவும், இனாம் அபாலிஷன் சட்டத்திற்கு முன்பாகவே வழக்கு சொத்து மேற்படி குமாரசாமி பெயரில் இருந்து வந்துள்ளது என்றும், அதனால் மேற்படி குமாரசாமி என்பவரிடமிருந்து இந்த வழக்கினுடைய வாதியான இறந்து போன கனகராஜ் என்பவர் முறையாக கிரயம் பெற்றதனால் கிரயம் பெற்றிருக்கார் என்று சாட்சியம் அளித்துள்ளார். அப்போ என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ எக்ஸிஸ்டிங் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயத்வாரி பட்டா பெறுவதற்கு முன்பாகவே இந்த சொத்தானது யாருடைய பெயரில் இருந்திருக்குன்னா குமாரசாமி என்பவருடைய பெயரில் வந்து இருந்திருக்கின்றது, இனாம் கணக்குகளில் இருந்திருக்கின்றது. அவ்வாறு இருக்கப்படும் பொழுதே அவர்கள் வந்து அந்த குமாரசாமி என்பவர் நேரடியாக என்ன பண்ணுகிறார்னா இவருக்கு ஒரு கிரைய ஆவணங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அந்த வழக்கில் இறந்து போன கனகராஜ் என்பவருக்கு. அதனால் ப்ரீ எக்ஸிஸ்டிங் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய முன்பாகவே இந்த உரிமை வந்து இவருக்கு இருக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கட்சியை அவர்கள் செய்கிறார்கள். மேலும் கூடுதலாக ஒரு தகவலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனாம் அபாலிஷன் ஆக்ட் பிரிவு 71இன் படி இந்த வழக்கில் வந்து சிவில் நீதிமன்றம் கேள்வி எழுப்ப முடியாது அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது வந்து மிகவும் தவறு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து எடுத்துரைக்கிறாங்க. எதனால் என்ன விஷயத்தில் காண்டி எடுத்துரைக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த சட்டப்பிரிவில் வந்து இனாம் அபாலிஷன் ஆக்ட்லேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல தீர்ப்புகளை வந்து இந்த நீதிமன்றம் டிசைட் பண்ணுறாங்க. பல தீர்ப்புகளை டிசைட் பண்ணப்படும் பொழுது ஒரு இனாம் அபாலிஷன் ஆக்டுக்கு பிறகு ரயத்வாரி முறையில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டாவினை வந்து கீழமை நீதிமன்றங்கள் சிவில் நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்ப முடியாது என்று சொல்வதற்காக ஒரு சட்டப்பிரிவு இருக்கின்றது என்று சொன்னால், அந்த சட்டப்பிரிவை பொறுத்தளவு நீங்கள் வந்து ஒரு மிக சரியான ஒரு கட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பல்வேறு விதமான வழக்கு தீர்ப்புகளில் வந்து டிசைட் பண்ணப்பட்டு அவ்வாறான சட்டப்பிரிவுகளை பொறுத்தளவு கேள்வி எழுப்பதற்கு சிவில் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவர்கள் வந்து மிக தெள்ள தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள். கீழமை நீதிமன்றத்தினுடைய எடுத்துச் சொல்கிறார்கள். அதன் பின்பு என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர்கள் சொன்னது போலவே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மைனர் இனாம் சட்டத்தின்படி ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டாலும் அந்நிலத்தின் மீதான உரிமை மூலத்தை தீர்மானிக்கும் அதிகாரத்தை சிவில் நீதிமன்றத்திற்குள் இருந்து விலக்கி வைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பையும் வந்து சொல்கிறாங்கன்னா, AIR 1986 SC 794 அப்படிங்கிற State of Tamil Nadu versus Ramalinga Swamigal Madam அப்படிங்கிற வழக்கில் வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பையும் வந்து இவர்கள் சுட்டி காண்பிக்கிறார்கள். மைனர் இனாம் சட்டத்தின்படி ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டாலும் அந்நிலத்தின் மீதான உரிமை மூலத்தை தீர்மானிக்கும் அதிகாரத்தை சிவில் நீதிமன்றங்களிலிருந்து விலக்கி வைக்கப்படவில்லை அப்படின்னா ஒதுக்கப்படவில்லை என்றால் சிவில் நீதிமன்றங்கள் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் முழுமையாக உள்ளது அப்படின்னு சொல்லி AIR என்று சொல்லக்கூடிய All India Report 1986 SC 794 State of Tamil Nadu versus Ramalinga Swamigal Madam என்ற வழக்கில் வந்து தீர்மானிக்கப்பட்டதையும் இவர்கள் தரப்பில் ஒரு வாதமாக எடுத்துரைக்கிறார்கள். அதன் பின்பு என்ன பண்ணுறார்கள் பார்த்தீங்கன்னா, கூடுதலாக இந்த இனாம் அபாலிஷன் ஆக்ட் 1963இல் கூட 63 பிரிவு 45 அப்படின்னு பிரிவு 45இல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவு 45இல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிவு 71இல் அவ்வாறு ஒரு கேள்வி எழுப்ப முடியாது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட பிரிவு 45இல் கூட இவ்வாறான இனாம் அபாலிஷன் ஆக்டில் வந்து ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த ரயத்வாரி பட்டாக்களை பொறுத்தளவு கேள்வி எழுப்பதற்கான அதிகாரம் பிரிவு 45இலும் உள்ளது அப்படிங்கிறத வந்து சுட்டி காண்பிக்கிறார்கள். சுட்டி காண்பித்து இருதரப்பு விசாரணைக்கு பின்பும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதிவாதியினுடைய வழக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீட்டு முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த இரண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்த இந்த வழக்கினுடைய அப்பீல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனுதாரருக்கு எதிராக தீர்ப்பளிக்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ எக்ஸிஸ்டிங் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்கூட்டியே அவர்களுக்கு வந்து ஒரு கிரையப்பத்திரம் இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு முன்பாகவே கிரையப்பத்திரம் அவருக்கு இருக்கப்பட்டிருக்கும் பொழுதும் தங்களுடைய தரப்பில் ரயத்வாரி முறையில் வந்து பட்டா பெற்றிருந்ததை நீங்கள் சொல்வது என்றால் அவற்றை நீங்கள் மிக சரியாக நிரூபிக்கப்படவில்லை என்றும் சொல்லி இந்த வழக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தள்ளுபடி செய்து கீழமை நீதிமன்ற உத்தரவை வந்து அவர்கள் வந்து தீர்மானித்து இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்கிறார்கள். அப்போ அந்த வழக்கின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம், என்ன தெரிந்து கொள்கிறோம் பார்த்தால், ஒரு ரயத்வாரி பட்டா என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிகின்றோம். ரயத்வாரி முறை என்பது எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Inam Abolition Act 1963, Inam Abolition ஆக்டினுடைய 1963க்கு பிறகுதான் இந்த ரயத்வாரி முறை என்று ஒன்று வந்து கொண்டு வரப்படுகிறது. இந்த ரயத்வாரி முறையில் தான் என்ன பண்ணாங்கன்னா, இருவார இனாம் தன்மை கொண்ட இனாம் எஸ்டேட்டுகள் மற்றும் பகுதி இனாம் நிலங்களின் நிலக்கலார்கள் வரி வசூல் உரிமையை அறிவிப்பு தேதி முதல் நீக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட எஸ்டேட்டுகள் மற்றும் பகுதி கிராம இனாம் நிலங்களை அரசு நேரடி ஆளுகைக்கு கொண்டு வரப்பட்டன. இதனால் ரயத்துக்கள் ரயத்வாரி தீர்வை நேரடியாக ரொக்கமாக அரசுக்கு செலுத்திட வழிவகை செய்யப்பட்டது.
இந்த ரயத்வாரி முறைக்கு பின்பு தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நிலங்கள் வந்து ஜமீன்தாரி முறை என்ற ஒரு நிலக்கிழார்கள் முறை என்ற முறையெல்லாம் ஒழிக்கப்பட்டு நேரடியாக மக்களுக்கு இது வந்து நிலங்கள் வழங்கப்பட்டு அவற்றில் வந்து விவசாயம் செய்வதற்கான உரிமைகள் வந்து நேரடியாக வழங்கப்பட்டது. அந்த பிரிவு 3இன் படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனாம் எஸ்டேட்டுகள் நிலம் விஷயமாக ரயத்வாரி பட்டா ஒன்று பெற செட்டில்மெண்ட் அதிகாரி, நடுவர் நீதிமன்றம், சிறப்பு மேல்முறையீட்டு நடுவர் நீதிமன்றம் ஆகியவற்றில் பட்டா பெறுவதற்கு உண்மையில் உரிமை உள்ளவர் என்றால் என்பதை மேல்முறையீட்டில் தீர்மானிப்பதற்கு உட்பட்டு எவர் ஒருவர் உரிமை உள்ளவர் என்று கருதுகின்றாரோ அந்த நிலத்தை அவருடைய சுவாதீனத்திலிருந்து அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு பிரிவு வைத்திருந்தால் கூட அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பிரிவு 9இன் படி இனாம் எஸ்டேட் தொடர்புடைய நிலக்கிழார்கள் ஒவ்வொருவரும் அறிவிப்பு தேதியிலிருந்து அத்தேதி முதற்கொண்டு ரயத்வாரி பட்டா பெற உரிமையுடையவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவ்வாறு உரிமை உடையவராக இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செட்டில்மெண்ட் அதிகாரியை பொறுத்தளவு அவர்தான் அந்த உரிமையை தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் வந்து மிக தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். அப்போ பிரிவு 71இன் படி இந்த சட்டத்தின் கீழ் நிறைவேற்றப்பட்ட உத்தரவின் இறுதி இந்த சட்டத்தின் நோக்கங்களுக்காக தீர்மானிக்கப்படும் விஷயங்களில் இந்த சட்டத்தின் கீழ் எந்த அதிகாரி ஒரு அரசு அல்லது பிற அதிகாரம் அல்லது தீர்ப்பாயம் கொண்ட ஒரு நபர் இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கின் திருத்தத்திற்கு உட்பட்டு இருந்தாலும் அந்த உத்தரவை வந்து கேள்வி எழுப்ப முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து தீர்மானிக்கின்றார்கள். அது தீர்மானிக்கப்படும் பொழுது ரயத்வாரி பட்டாவின் அடிப்படையில் வந்து ஒரு அனுபவ உரிமையை வந்து கேட்கப்படும் பொழுது அந்த அனுபவ உரிமை மிக சரியாக இருக்கின்றதா அப்படிங்கிறது ஆவணங்களின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் ஒழிய இந்த வழக்கினுடைய வாதிக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங் ரைட்ஸ் என்று ஒன்று உள்ளது. ஏற்கனவே அவர்களுக்கு வந்து ஒரு கிரைய ஆவணம் இருக்கப்படும் பொழுது அவ்வாறான கிரைய ஆவணத்தின் அடிப்படையில் இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கினுடைய வாதியினுடைய வழக்கை தான் இந்த கீழமை நீதிமன்றம் தீர்மானித்தது சரி அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனுதாரனுடைய வழக்கை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்கின்றது. அப்போ இந்த வழக்கில் வந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகின்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயத்வாரி பட்டா அப்படின்னா என்னென்னு வந்து உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ரயத்வாரி பட்டா என்பது இனாம் அபாலிஷன் ஆக்டுக்கு பின்பு வந்து அரசு வந்து ரயத்து முறையை கொண்டு வந்து அந்த நிலங்களில் யார் யார் உழுது விவசாயம் செய்தார்களோ அந்த விவசாயம் செய்வதற்கு தகுந்தவாறு நிலங்களை வந்து பகிர்வு செய்து எல்லாருக்கும் நிலங்கள் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து நிலங்களை வந்து பகிர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது தான், அவற்றின் அடிப்படையில் வழங்கப்பட்டது தான் இந்த ரயத்வாரி பட்டா. ரயத்வாரி பட்டாவை பொறுத்தளவு செட்டில்மெண்ட் அதிகாரி தான் ரயத்வாரி பட்டாவை வழங்கியிருக்கிறார். ரயத்வாரி பட்டாவை பொறுத்தளவு சிவில் நீதிமன்றங்கள் வந்து முழுமையாக கேள்வி எழுப்புவதற்கு அதிகாரம் உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ரயத்வாரி பட்டாவினை வந்து 1977க்கு ஏழாம் ஆண்டுக்கு முன்பாகவே அவர்கள் பெற்றிருக்கப்பட வேண்டும். 1977ஆம் ஆண்டுக்கு பின்பு ரயத்வாரி முறையில் வந்து பட்டா பெறுவதற்கு அவர்களுக்கு முடியாது அப்படிங்கிறதுக்கான GOMS number 1889 dated 24/12/1976 அப்படிங்கிற ஜிஓவின் அடிப்படையில் தான் அந்த ரயத்வாரி பட்டாவிற்கான காலக்கெடுவை வந்து அரசு நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். மேலும் மேஜர் இனாம் அப்படின்னா என்ன, மைனர் இனாம் என்னென்னு நம்ம பார்த்துருக்கோம். இனாம் என்றால் வந்து சும்மா ஒருவருக்கு வந்து பரிசாக கொடுப்பதற்கு பெயர் கிடையாது இனாம் என்பது. இனாம் என்பது வந்து எங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேஜர் இனாம் என்பது ஒரு முழு கிராமத்தையும் ஒருவருடைய பெயரில் இருப்பது. மைனர் இனாம் என்பது அந்த கிராமத்தினுடைய பகுதி நிலங்கள் மட்டும் அவருடைய பெயரில் இருப்பது தான் மைனர் இனாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்திற்கு பின்பு தான் இந்த ரயத்வாரி முறை என்பது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது நம்ம தெள்ள தெளிவாக தெரிகின்றோம். இது ஒரு சிறிய வழக்கு தான். இந்த வழக்கு வந்து ஒரு பழைய நில வகைப்பாடை பொறுத்து நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. அதனால் இந்த வழக்கை வந்து நண்பர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து போட்டிருக்கேன், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.